நான் ஒருத்தனுமாக வந்தேன்.
ஊரெங்கும் தேடிய ஐயரை காணாமல் நான் ஒருத்தனுமாக வந்தேன்.
இந்த பார்வதி எங்கும் தேடி பரங்களை காணாமல் நான் பதறி மயங்கி வந்தேன்.
இந்த பறவைகள் தேடி பரங்களை காணாமல் பதறி மயங்கி வந்தேன்.
நல்ல பெரியோரே,
நலமுடன் அழைத்தாலும்
நல்ல பெரியோரே,
நலமுடன் அழைத்தாலும்
நாதன் போய்விடலாமோ?
நல்ல பெரியோரே நலமுடன் அழைத்தாலும்
சாமி சிவகுருவே, நான் இல்லாத வேளையில் வந்து என்னுடைய மடத்தில் உணவு உண்ணாமல் போய்விட்டீர்களே சுவாமி. நான் இருந்திருந்தால் இப்படியெல்லாம் நடந்திருக்குமா? நான் வருவரையில் அவ்விடத்தில் இருந்தால் போதும். தாங்களை அழைத்து வந்து மனமாற அமுதுபடுத்துவேன் சுவாமி.
வேதநாதன் போய்விடலாமோ?
என்று அழைத்தாலும் இவனே வாரமென்று ஓடலாமோ?
அந்த வளர்வெளியோரே வாவென்று அழைத்தாலோ இதோ வாழ்ந்து போகலாமோ?
கண்மசியாலை
நான் காத்து கொண்டிருப்பாரோ?
கண்மசியாலை
நான் காத்து கொண்டிருப்பாரோ?
கருத்தும் தெரியவில்லை.
ஐயன் பசியால் என்ன காத்து கொண்டிருப்பாரோ?
சுவாமி, தாங்கள் பசி என்ன பாடுபடுத்துகிறதோ, நான் வருவரை அந்த இடத்தில் இருந்தால் போதும் சுவாமி.
எனக்கு கருத்து தெரியவில்லை.
பரமரன் விதையாற்றிய
என்ன பார்த்து கொண்டிருப்பார்?
என்ன பார்த்து கொண்டிருப்பாரோ?
அந்த பரமரனே நின்று ஆத்தி அடிதனில் என்ன பார்த்து கொண்டிருப்பாரோ?
என்னை பார்த்து கொண்டிருப்பாரோ?
என்னை பார்த்து கொண்டிருப்பாரோ?
வழியை பார்த்து கொண்டிருப்பாரோ?
வழியை பார்த்து கொண்டிருப்பாரோ?
சுவாமி, என் திருவன் தேவியாகிய திருவான்காட்டு நங்கை தாங்களுக்கு என்ன பணிவிடை செய்யாமலா போய்விட்டார் சுவாமி. என்னுடைய மடத்தில் வந்து அமுது பசிக்காமல் போய்விட்டீரே சுவாமி. நான் ஒருவரையும் அந்த இடத்தில் இருந்தால் இருந்தால் போதும், தாங்களை அழைத்து வந்து கெஞ்சி கூத்தாடியாவது தாங்களுக்கு அமுது படைப்பேனே சுவாமி. சுவாமி, அவர் எத்தரு சென்றாரோ, எத்தரு சென்றாரோ, பெரியவர் எவ்விடம் சென்றாரோ?
அவர் எப்படி சென்றாரோ? எப்படி சென்றாரோ? பெரியவர் எப்படி சென்றாரோ?
ஐயோ நித்தனாயம் பேருக்கு அண்ணமிட்டு நேர்முகம் தப்பாமல்,
நிச்சயமே
ஐயோ பக்தியாய் வருகையிலே, பக்தியாய் வருகையிலே, ஆனால் வந்த பாவம் நான் அறியே.
வருகையிலே பத்திய வருகையிலே ஆனால் வந்த பாவம் நான் அறியேன்.
ஐயோ சத்தியந்தவரினேனோ, நான் செய்த தர்மத்தை மறந்தேனோ?
ஐயா சத்தியம் தவறினேனோ? செய்த கர்மத்தை மறந்தேனோ?
முத்திதரு சிவனா, முத்திதரு சிவனா, என்ன இந்த மோசம் செய்தார் அடியே.
முத்திதரு சிவனா, முத்திதரு சிவனா, என்ன இந்த மோசத்தை அறியே.
முத்திதரு சிவனா, முத்திதரு சிவனா, என்ன இந்த மோசம் செய்தார் அடியே.
முத்திதரு சிவனா, முத்திதரு சிவனா, என்ன இந்த மோசத்தை அறியே.
ஐயா இப்படியாக வேதான், இப்படியாக வேதான் சிறு தொண்டர் எங்கி மனம் கலங்கி.
இப்படியாகவேதான், இப்படியாகவேதான் சிறு தொண்டர் எங்கி மனம் கலங்கே.
ஐயா இப்படியாக வேதான், இப்படியாக வேதான் சிறு தொண்டர் எங்கி மனம் கலங்கி.
ஐயா இப்படியாகவேதான், இப்படியாகவேதான் சிறு தொண்டர் எங்கி மனம் கலங்கே.
வருகையிலே அதியடியில் சோதியை கண்டாரே.
முத்தி வருகையிலே, முத்தி வருகையிலே, அதிகையே சோதிய கண்டாரே.
வருகையிலே வருகையிலே அதியடியில் சோதியை கண்டாரே.
சுத்தி வருகையிலே, சுத்தி வருகையிலே, அதிகையே சோதிய கண்டாரே.
சுத்தி வருகையிலே வருகை அடியில் சோதியை கண்டாரே.
சுத்தி வருகையிலே, சுத்தி வருகையிலே, அதிகையில் சோதிய கண்டாரே.
அவ சுத்தி வருகையிலே, சுத்தி வருகையிலே அடியில் சோதியை கண்டாரே.
அவர் சுத்தி வருகையிலே, சுத்தி வருகையிலே, அதிகையில் சோதிய கண்டாரே.
அவர் சோதியை கண்டாரே.
அவர் சோதிய கண்டாரே, அவர் சோதிய கண்டாரே, அவர் சோதிய
சுவாமி சிவகுருவே, தாங்களை கண்டது கருதியிருந்தேன் சுவாமி. இந்த மூன்று நாள் ஆறு பொழுதாக தாங்களை காணாமல் அனந்தனி ஆதாரம் இல்லாமல் தாங்களை தேடி வாடி வதங்கி வந்தீர்கள் ஐயா சுவாமி. சுவாமி, இந்த மூன்று நாள் ஆறு பொழுதாக தாங்களை தேடி வந்த விவரத்தை ஒன்றொன்றாக தெரிவித்து வருகிறீர்கள் ஐயா சுவாமி. தேவரிரை காணாதாலே தேடி நடிய
தேவரியை காணாதாலே தேடி
நான் தேகமெலிந்ததையா ஐயாவே சுவாமி.
ஐயாவே
சுவாமி, அவளுடன் உம்மை தேடி அலைகாடலில் தும்பதானே.
அவளுடன் உம்மை தேடி
நேன் ஐயனே எந்தன் மெய்யனே. சுவாமி சிவகுருவே, இந்த மூன்று நாள் ஆறு பொழுதாக தாங்களை காணாமல் அண்ணன் தண்ணி ஆதாரம் இல்லாமல் தாங்களை தேடி வந்தீங்கள் ஐயா சுவாமி. சுவாமி, சேத்தில் நட்ட நானா போலே தீயில் தானே
நானா போலே
நே ஈசனே கைலை வாசனே.
ஈசனே கைலை வாசனே.
சுவாமி, ஒரு ஆற்றில் ஒரு நாணாவாக நட்டு வைத்தார். அது எப்படியெல்லாம் தனியாக நின்று தவிக்குமோ அதுபோல் தாங்களை காணாமல் இந்த மூன்று நாள் ஆறு பொழுதாகவும் தாங்களை வாடி வதங்கி வந்தீர்கள் ஐயா சுவாமி. சுவாமி, ஆற்றில் நட்ட கம்பம் போலே அலைகாடலில் எழுந்தோதானே.
ஆற்றில் நட்ட கம்பம் போலே
அனே காரணா கருட வாகனா. சுவாமி, ஒரு ஆற்றில் தனியாக ஒரு கம்பத்தை நட்டு வைத்தார். இருகரையும் பிறந்து தண்ணீர் வரும்போது அந்த கம்பமானது எப்படியெல்லாம் தனியாக தவிக்கும், அதுபோல் தாங்களை காணாமல் இந்த மூன்று நாள் ஆறு பொழுதாகவும் தவித்து வந்தேன்களையா சுவாமி. சுவாமி, தண்ணீர் இல்லா பயிர் போலானே, தலை ஊதிந்த மரம் போலானே,
தண்ணீரில்லா பயிர் போலானே
அனே பாகனே கைலை வாசனே.
ஐயா பாகனே கைலை வாசனே.
சுவாமி, ஒரு பயிரை நட்டு வைத்து அந்த பயிருக்கு தண்ணி விடவில்லை என்றால் அந்த பயிரானது எப்படியெல்லாம் வாடுமோ அதுபோல் தாங்களை காணாமல் வாடி வதங்கி வந்தேன் ஐயா சுவாமி. சுவாமி, தாயற்ற பிள்ளையானே, தனிவீரிந்த மான் போலானே,
தாயற்ற பிள்ளையானே
ஈசனே கைலை வாசனே.
ஐயா ஈசனே கைலை வாசனே.
ஒரு மான் தாய்மானான் குட்டியை விட்டு விட்டு போய்விட்டார். அந்த குட்டி தாய்மானை எவ்வாறெல்லாம் வனத்தில் தேடி அலையுமோ அதுபோல் தாங்களை காணாமல் இந்த மூன்று நாள் ஆறு பொழுதாகவும் வாடி வதங்கி வந்தேன் ஐயா சுவாமி. தண்ணீர் இல்லா மீன் போலானே, தலை பூதிந்த மான் போலானே,
தண்ணீரில்லா பயிர் போலானே
ஈசனே கைலை வாசனே.
ஐயா ஈசனே கைலை வாசனே.
சங்கரா போற்றி போற்றி, சகுமகன் கோனே போற்றி.
என்று நான் அலைந்து தேடி எளியவன் சேமயுற்றேன். பொங்கரவணிந்த மார்பா புரிதாய் புரிதாய் போற்றி, எங்கள் நாயகனே போற்றி, என் ஈசனே போற்றி போற்றி. சுவாமி, நான் சொல்லும் வார்த்தைக்கெல்லாம்
ஏய் உள்ள என்ன
பதில் பேசாமல் இருப்பது தர்மமா சுவாமி? தாங்கள் சுவாமி யான் ஆதாரமாயுந்தன்
பாதங்கே
ஆதாரமாயுந்தன் என்னை தாராய்
பாதங்கே ஐயா பாதங்கே
உந்த பாதரவிந்தத்தை பக்தன் மணிபுரே எந்த சங்கரா சங்கரா.
இந்த பாதரவிந்தத்தை
சுவாமி, தாங்களை விட்டால் எனக்கு படகு இல்லை சுவாமி.
எந்த தெய்வமே தெய்வமே
யான் அதியடிதனில் என்று அதியடிதனில் என்று சங்கரா சங்கரா
வீட்டிருப்பேன் வீட்டிருப்பேன் ஐயா திருஅடிகளில் வீட்டிருப்பேன். தெய்வமே தெய்வமே
தோத்திரம் செய்து நான் தொண்டன் பணி எந்த சுவாமி.
யா எத்தனை கூட்டங்கள்
ஏழை நான் செய்தாலும்
எத்தனை கூட்டங்கள்
ஏழை நான் செய்தாலும்
சங்கரா சங்கரா.
ஐயா எத்தனை குற்றங்கள் ஏழை நான் செய்தாலும்
சுவாமி, இந்த ஏழை எத்தனை குற்றாதி குற்றங்கள் செய்திருந்தால் அதெல்லாம் கூடுமனம் போல் அடியனுடைய மடத்தில் அமுதுண்ண வரவேற்பு சுவாமி.
எந்த சங்கரா சங்கரா
அத எண்ணி பாராமல உன்னை எழுந்து வாரோம். எந்த தெய்வமே தெய்வமே.
அலே எண்ணி வராமலே உன்னை எழுந்து வாரா.